Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ vlogனு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு நான் வந்து போக போகிறேன். ஸோ இது வந்து ரொம்பவே பழமையான ஒரு இடம். எங்கள் இடத்துலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முஞ்சிறையில் சீதா தேவியோட கண் இருக்குது. ஸோ இன்னைக்கு நான் வந்து அங்கே தான் போக போகிறேன். இது வந்து பழைய காலத்திலே உள்ள ஒரு ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராவணன் சீதா தேவியை கடத்தி கொண்டு வரும்போது சீதா தேவியை அடைச்சி போட்ட இடம். அங்கே வந்து சீதா தேவி தங்கி இருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்க அழும்போது அவங்க கண்ணிலிருந்து விழுந்த கண்ணீர் தான் அவங்க ரெண்டு கண்ணா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு முன்னாடியே வந்து சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த வந்து ஃபுல்லாக வந்து காட்ட போறேன்.
ம் இது முஞ்சிறை டேர்னிங் எடுத்தாங்க. அந்த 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 சிவன் கோயில் இருக்குல்ல, அந்த முஞ்சிறை.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க சீதையை கண்ணு பாக்குறதுக்கு முஞ்சிறை வந்தாச்சு. ஆஹ் போகிறதுக்கு அங்க மேல போக்கு நிற்கும்போது பயங்கர மழை, அதனால ஒதுங்கி நிற்கும். ஓ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே வந்தாச்சு. மழை ரொம்ப அதிகமாக இருந்துன்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்னோம். ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, அந்த மாதிரி. ஸோ இங்கே ஒரு சித்தா காலேஜ் இருக்குது, மெடிக்கல் காலேஜ். ஸோ அதை தாண்டி நம்ம கொஞ்சம் கீழே வந்தோம்னா சீதாதேவியோட கண் இருக்குது. வழி மாறி போச்சு, ஏதோ ஒரு வழியிலோட தப்பாட்டு போனோம். திரும்ப ரிவர்ஸில் போய் இனி வேற வழி போக போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான வழி வழி வாரம். இதுக்கு முன்னாடி நீங்கள் சீதாதேவியோட கண் பார்க்க வந்திருப்பீங்க. நானும் அப்படி அதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். இருந்தாலும் எனக்கு அந்த கரெக்டாக அந்த வழி இதுவரை கிளியர் ஆகவே இல்லை. பாருங்க, மழை வந்து லைட்டாக பெஞ்சிட்டு தான் இருக்கு.
Okay friends, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந் வந்தாச்சு. முஞ்சிறையில் சீதா தேவியோட கண் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இந்த டைமில் நம்ம இறங்கும் போது கொஞ்சம் கவனமாக இறங்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதால் இந்த பாறையெல்லாம் கொஞ்சம் வழுக்கம், அதனால கொஞ்சம் கவனமாக இறங்கணும். பாருங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த லொக்கேஷனை பாருங்க, அந்த நேச்சரை பாருங்க, அந்த மழை, வெயில், அப்புறம் இந்த காற்று, அப்புறம் அந்த தென்னை மரங்கள், அப்புறம் சென்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே வந்து நம்ம தாமிரபரணி ஆறு ஓடுது, மங்காடு. ஸோ இது வந்து மங்காடு ஆறு, தாமிரபரணி ஆறு தான். பாருங்க, அந்த கை கண்ணு கட்டுற தூரம் வர பாருங்க, ஒரே லைன்ல அந்த எண்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே லைன்ல ஒரே சமமா இருக்கு. பாத்தீங்களா? பாக்குறதுக்கு வானத்தை பாருங்க, மேகமூட்டமா ரொம்பவே ஒரு அழகான ஒரு நேச்சுரல் ஃபீலிங் வருது. அங்க ஒரு ஒயிட்டா ஒரு இது தெரியுது பாத்தீங்களா, ஒரு ஒயிட்டா. இது வந்து புதுக்கடை சர்ச். இது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பார்த்தீங்கன்னா மழை, வெயில் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா படி கீழே வந்து பார்த்தீங்கன்னா படி இருக்கு. அந்த பழைய காலத்துல வந்து பாறையில வந்து படி செதுக்குவாங்க. ஸோ அதே மாதிரி ராவணன் வந்து அந்த டைம்ல சீதா தேவி இங்கே அடைச்சி வச்ச டைம்ல படி கட்டியிருக்காரு. மேலண்டு கீழே, கீழண்டு மேலே போறதுக்கு, மேலண்டு கீழே ஏறி வர்றதுக்கு எல்லாம் படி கட்டியிருக்காரு. இப்போ நம்ம அந்த படி வழி கீழே வந்து இறங்கி போயிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா படியை பாருங்க. இது வந்து அந்த காலத்தில் ராவணன் சீதாதேவி, ஸோ அந்த காலத்தில் இது வந்து இருந்ததா இல்லை இப்போ இப்போ ரீசெண்டாக நம்ம சுற்றுலா பயணிகள், அதாவது நம்ம பார்க்க வரவங்க, சீதாதேவியோட கண் பார்க்க வரவங்க பார்க்க வர்றதுக்காக யாராவது கட்டினாங்களான்னு தெரியலை. ஆனால் இந்த மாதிரி நம்ம படத்தில் பார்த்துருப்போம், முன்னாடி பழைய காலத்து படங்களில் வந்து இந்த மாதிரி படிகள் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. இப்படி நம்ம நேரே போனோம்னா சீதாதேவியோட கண் வரும். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு கீழே வந்து ஒரு பில்டிங் வரும். ஸோ அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா சீதாதேவி வந்து அடைச்சி போட்டிருந்த இடம். இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். நம்ம முதல்ல கீழே போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட சீதாதேவியோட கண் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க, இது வந்து ஆக்சுவலாக சீதாதேவியோட கண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது சீதாதேவியை ராவணன் கடத்தி கொண்டு வந்து இங்க போட்ட டைம்ல அவங்க அழுதாங்க. ஸோ அவங்க அழுத கண்ணுலண்டு, அவங்க கண்ணுலண்டு விழுந்த கண்ணீர் தான் இந்த மாதிரி கண்ணா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. ஸோ இது வந்து உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் எனக்கு சொல்லி தந்திருக்காங்க. ஸோ இதோட உண்மையான ஹிஸ்டரி உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுன்னா நீங்க கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இப்போ நம்ம சீதாதேவியோட கண் பக்கத்துல நிற்கிறோம். இதோட உண்மையான ஹிஸ்டரி என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ இது அந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான். அதாவது ராவணன் வந்து சீதாதேவியை கடத்தி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க சீதாதேவி அழுதாங்க, அழுததுதான் இங்க வந்து கண்ணீரா இருக்குன்னு சொல்லிட்டு தான் எனக்கு அந்த ஹிஸ்டரி தெரியும். ஸோ அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஹிஸ்டரி என்னன்னு சொல்லுவாங்கன்னா, நம்ம இதுக்குள்ள விழுந்தோம் அப்படின்னா இலங்கை கடலுக்கு போய் சேருவோம், இலங்கை கடல்ல போய் நம்ம போய் ரீச் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. நான் இதுவரை யாரும் விழுந்து நானும் கேள்விப்படலை, நானும் இது வரைக்கும் உள்ள விழல.
விழுந்தாதான் தெரியும் நம்ம இனி இலங்கை கடலை போய் சேருவோமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கரெக்டாக அதுக்கு அதோட கரெக்டான ஹிஸ்ட்ரி தெரியலை. ஸோ இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அவ்வளோதான். எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. அதே மாதிரி இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். ஸோ சீதாதேவியோட கண்ணுன்னு சொல்லும்போது அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். சீதாதேவியை அடைச்சி வச்ச இடம், அந்த மாதிரி நிறைய இருக்கிறதால இது ஒரு சின்ன ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். சப்போஸ் கால் சறுக்கி உள்ள விழுந்தா போச்சு, அவ்வளோதான். ஒரு இப்போ இலங்கை கடலுக்கு சிலப்ப போனா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சீதாதேவியோட கண். இனி நம்ம கொஞ்சம் அந்த பக்கம் போனோம் அப்படின்னா சீதாதேவியை அடைச்சி வச்சிருந்த ஒரு மாளிகை இருக்கு. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன ஒரு தெப்ப குளம். ஸோ அந்த ஒரு குளமும் உள்ள இருக்கு. உங்களுக்கு நான் ஒவ்வொன்றாவே காட்டுறேன். இப்படி போனோம்னா இது ஆக்சுவலாக அந்த ரெண்டு லைன் கிடக்கல. இது என்னன்னா ஒரு படி. அதாவது அந்த டைம்ல இந்த வழி தான் போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் தான். பாருங்க, தெப்ப குளம் சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? குளம் சைடில் வந்து படி. இந்த படியெல்லாம் ஆக்சுவலாக நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த படியெல்லாம் இப்போ கெட்டினதாக தான் இருக்கும். அந்த கல் சிமெண்ட் எல்லாம் வச்சு இப்போ கெட்டினதாக தான் இருக்கும். பழைய காலத்தில் எப்படின்னு எனக்கு தெரியலை. பழைய காலத்தில் சும்மா பாறையில் ஒரு வேளை இருந்திருக்கலாம், மற்ற மாதிரி எப்படின்னு தெரியலை. பாருங்க பாறை, இதுக்கு மேலேண்டு கீழே வந்து விழுந்தா அவ்வளோதான். இந்த குளமும் ஆழம் உண்டானு தெரியல. பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு அந்த பாறைக்கு மேலே எண்ணெய் வீத்தி வச்ச மாதிரி இருக்குது, அப்படி ஸ்விங்னு விழுற மாதிரி. சரி, நம்ம இப்படியே போவோம். இப்படியே போனோம்னா இந்த பக்கம் போனோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, அந்த படங் படங்கள் பார்த்துருப்பீங்க பழைய மாதிரி அந்த நாட்டாமை அந்த படத்தில் வந்து பஞ்சாயத்து சொல்லக்கூடிய இப்படி தான் இருக்கும். ஒரு ரவுண்டாட்டு அது ஒரு மரம் நிற்கும். ஸோ அதே மாதிரி இருக்குது. இதுவும் வந்து முன்னாடி அந்த ராமர் காலத்தில் ஏதாவது ஒரு சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு அரசவை, ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கலாம். இதில் கொஞ்சம் இறங்கும் போது கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இறங்கணும். ஏன்னா பாறை வலிக்கு கீழே விழுந்துன்னா அவ்வளோதான். அதனால் கவனமாக இறங்கணும். பாருங்கள், கீழே வந்து ரோடு போகுது பார்த்தீங்களா? கீழே ரோடு, அப்புறம் இங்கே வந்து நிறைய மரங்கள், பார்க்கவே ரொம்ப பச்சை பசுன்னு ரொம்ப நல்லா இருக்குது காய்ஸ். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் எல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். உள்ளே வரும்போது வந்து நீங்கள் தனியாக வர்றதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப க்ரௌடாக வாங்க. ஏன்னா நம்ம பாறை, ஸோ நம்ம கூட யாராவது வந்தோன்னா தான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் கை தவறி கீழே விழுந்தீங்கன்னா ரொம்ப சிக்கல். யாருமே விழக்கூடாது, அதுதான். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக வரணும். பாருங்க, இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாறை தான் பார்த்தீங்களா? இங்கே ஒரு பாறை, கீழே வந்து ஒரு குளம் கிடக்கு பார்த்தீங்களா? இங்கெல்லாம் விழுந்தா மிச்சமே கிட்டாது. கீழெல்லாம் விழுந்தா அவ்வளோதான். மேலண்டு கீழே லைட்டாக ஸ்லிப்பானாலே மதி. அதனால கொஞ்சம் கவனமாக இங்கே வரும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொஞ்சம் இதாக வரணும். அடுத்தது இன்னொரு இடம் இருக்குது கீழே, சீதாதேவியை அடைச்சி போட்டிருந்த இடம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு அங்கே தான் போய் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்க, ஒரு படி. இந்த படிக்கு மேலே இருக்கிறது வந்து ஒரு கல். ஸோ இது ஒரு கல். இந்த கல் இந்த சைடு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு வளைஞ்ச மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு வளைஞ்ச மாதிரி ஷேப்பில் இருக்குது. ஸோ அந்த காலத்தில் உள்ளவங்க அந்த கல்லு தான் எல்லாமே வந்து பாறையில் தான் பண்ணுவாங்க.
ஸோ உள்ளே வந்தீங்கன்னா ஒரு சும்மா ச- ஒரு மரம் மாதிரி ரவுண்டாக இருக்குது. ஆக்சுவலாக இது என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியல. சம்டைம்ஸ் வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு பில்டிங், ஸோ அந்த மாதிரி கட்டியிருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. கீழே அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல குண்டா இருக்குது பார்த்தீங்களா? இந்த பக்கம் படியெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் படி, இந்த படி வழியாக கீழே இறங்கி போகிறது. கீழே ஒரு பெரிய ஒரு குகை பார்த்தீங்களா? இந்த குகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சீதாதேவியை அடைச்சி போட்டிருந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ராவணன் வந்து சீதா இதுக்குள்ளே தான் அடைச்சி போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் பையன் வந்து இந்த படி வழி கீழே இறங்கி போகிறேன், போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இரு காடாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பயம், பயம் இல்லை, பையன் போவோம் வழுவோம், அதான் ஒரு மெயின் மேட்ரு. ஏன்னா இங்கே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா யாருமே அவ்வளோ யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் வழுவோம். ஆனால் படியெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பைய இறங்கி போயிடலாம். ஸோ பாருங்கள், இதான் வந்து சீதாதேவியை வந்து அடைச்சி போட்டிருந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதில் பைய இப்படி கீழே இறங்கி வலுவும் பார்த்து போனோம் இந்த படியிலோட்டு இறங்கியதெல்லாம். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் கவனமாக தான் இறங்கணும். ஏன்னா பாறையாக்கம் கல்லுக்கு மேலே விழுந்தா கொஞ்சமும் கிட்டாது, அப்புறம் குறுக்கு தான் அடிபடும். அதில் கொஞ்சம் மெதுவாக பைய ஸ்லோவாக இறங்கி மெதுவாக தான் போனோம். பார்த்தீங்கன்னா ஆம், அந்த டைமில் வந்து ராவணன் சீதாதேவியை கடத்தி இங்கே கொண்டு வந்து வச்சுருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஆம், அவர் வந்து இலங்கையில் தான் இருந்தார். அப்புறம் எப்படி இங்கே வந்தார் அது தெரியலை. ஏன்னா சீதாதேவி இலங்கையில் தான் இருந்தாங்க, சிறைப்பிடிச்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் எப்படி இங்கே வந்தாங்கன்னு தெரியலை. ஸோ நம்ம பையன் கீழே இறங்கி போயிடுவோம். ஓகே, கீழே வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம கரெக்டாக அந்த சீதாதேவியை அடைச்சி போட்டிருந்த அந்த குகைக்க உள்ளாடி, ஸோ அந்த குகைக்க ஃப்ரண்ட்லேயாக்க நிற்கும். பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு சின்ன ஒரு பில்டிங், ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒரு குகை இருக்குது பார்த்தீங்களா? இது நான் இப்போ தான் பைக்கு, இது நான் புதுசாக பைக்கு, இதுக்கு முன்னாடி வரும்போது நான் பார்க்கல. இது பார்த்தீங்களா, ஒரு சின்ன ஒரு குகை மாதிரி இருக்குது. இதுக்குள்ளாடி என்ன இருக்குன்னு தெரியல. ஆக்சுவலாக இன்னும் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பார்த்தீங்களா என்ன இருக்குது, இது வந்து க்ளோஸ் பண்ணி தான் போட்டிருக்காங்க. இது வந்து உள்ளாடி லாக்கு லாக் பண்ணி போட்டிருக்கு. உள்ளாடி நமக்கு போக முடியாது, லாக் பண்ணி போட்டுறதால போக முடியாது. அல்லாமல் உள்ளாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்குது. உள்ளாடி வந்து ஒரு ஹோல், அப்புறம் வந்து உள்ளாடி ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. ஸோ அந்த மண்டபத்தை சுற்றி அப்படி நம்ம கறங்கி வரலாம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ உள்ளாடி வந்து க்ளோஸ் பண்ணி போட்டிருக்காங்க, என்ன இருக்குன்னு தெரியலை. இப்போ நம்ம அங்கே உள்ளாடி போக முடியாது, மேலோட்டு யாரையும் போக முடியாது. ஸோ யாரை சாடி உள்ளே போகிறதுல ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம உள்ளே போக முடியலை. பாருங்க, இதுதான் வந்து சீதாதேவியை அடைச்சி போட்டிருந்த இடம் பார்த்தீங்களா? பாருங்க, நம்ம உள்ளே போக முடியாது, க்ளோஸ் பண்ணி போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாரு பார்த்தீங்கன்னா ரொம்பவே காடு. இது வழி போனோன்னா ஒரு காடு இருக்குது இந்த பக்கத்தில்.
பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய ஒரு பில்டிங்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இதுக்கு உள்ளாடி நான் போகலை, உங்களுக்கு காட்டுறேன், உள்ளாடி போய் காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வழி இருக்குது. ஸோ இங்கே ஓடி போனோன்னா இங்கே வந்து காடு, அப்புறம் உள்ளாடி ஒரு பெரிய வழிகளெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம உள்ளாடி வந்து போக வேண்டாம். இந்த இடத்துக்கு நம்ம நைட்டு வந்தோம்னா கண்டிப்பாக ஒரு பயமான ஒரு பயங்கரமான ஒரு ஏரியா தான். மத்தியான டைமில் வந்தாலும் கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து கொஞ்சம் தனியாக வராமல் சேர்ந்து யாரு கூட வர பாருங்க. முக்கியமாக வந்து நைட் டைம் வராதுங்க, பகல் டைமில் ஒரு காலையில் ஒரு சாயங்காலம் அந்த டைம் வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நம்ம அந்த பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குன்னு சொன்னாங்களா, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நான் சொன்ன இன்னொரு பில்டிங் இதுதான். பார்த்தீங்களா? உள்ளாடி நான் உள்ளாடி போகவில்லை, எனக்கு கொஞ்சம் பயம், உள்ளாடி என்ன இருக்குன்னே தெரியல. ஸோ இருந்தாலும் உங்களுக்காக காட்டணும்ல, அதுக்காக இப்படி போயிடுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வழி மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்களா? இப்படியே போனால் அந்த பேக் சைடு போகலாம். சின்ன ஒரு பில்டிங் மாதிரி அங்கே ஃபுல்லாகவே வந்து ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ நம்ம ப்ரிவேஸில் போயிடுவோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப காடாட்டு, ரொம்ப படப்பு பிடிச்சி கிடக்கு. ஸோ இங்கே எல்லாம் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டைம் இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு தெரியாது. சிலப்போ வந்து பாம்பு, சிங்கம், சிறுத்தை அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பாருங்க. இந்த படி வழி மேலே ஏறி போயிடுவோம் நம்ம. இனி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த இதில் முன்னாடி வழுக்கா இருந்தது, இப்போ அந்த வழுக்கெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா இந்த இடத்த வந்து கிளியராக கரெக்டாக கிளியர் பண்ணி அந்த புல்லெல்லாம் வெட்டி படப்பெல்லாம் வெட்டி கிளியர் பண்ணாங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து இது இருக்குங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை. அதுக்கு வந்து நம்ம முடிவெடுக்க முடியாது. ஸோ இது வந்து கவர்மெண்டோடைய ப்ராப்பர்ட்டியா என்னன்னு தெரியலை. ஸோ கவர்மெண்ட் தான் அதுக்கு முடிவெடுத்து இந்த இடத்த வந்து கிளியர் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டணும் பாருங்க. நம்முடைய சீதா தேவியோட கண் இருக்கிற இடத்துல ஃபுல் வியூ பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீதா தேவியோட கண்ணையும் பார்த்தாச்சு, சீதா தேவியை அடைச்சி போட்டிருந்த இடத்தையும் வந்து பார்த்தாச்சு. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த இடத்தோட லொக்கேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வாங்க, உங்கள் ஃபேமிலியோட வந்து சுற்றி பாருங்கள். ஸோ சுற்றி பார்க்குறதுக்குன்னா சீதாதேவியோட கண் மட்டும்தான் இங்கே கொஞ்சம் ஹைலைட். மற்ற மாதிரி வந்து இந்த இந்த இடங்கள், ஸோ இந்த மண்டபம் எல்லாம் பூட்டி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே நீங்கள் தனியாக வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் வரும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க. ஏன்னா பாறைகள் இருக்குது, சின்ன பிள்ளைங்களை கொண்டு வரும்போது கொஞ்சம் கவனமாக வாங்க.
Okay friends, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீதாதேவியோட கண் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் ஃப்ரீ டைம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்த பார்த்து வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.